ஆனந்தம் அருளும் அகத்தீஸ்வரர். செங்கல்பட்டு மாவட்டம் அனந்தமங்கலம் என்ற சிற்றூரில் அமைந்துள்ளது ஆனந்தவல்லி உடனாய அகத்தீஸ்வரர் மலைக்கோவில். கி. பி. 1997ஆம் ஆண்டு முதலாம் குலோத்துங்க சோழனால் எழுப்பப்பட்டு 1221ஆம் ஆண்டில் மூன்றாம் ராஜராஜ சோழனால் பராமரிக்கப்பட்ட சிவாலயம் இது. கோவில் முகப்பில் வளைவு ஒன்று உள்ளது. அதில் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுவது போன்ற காட்சியும், அருகில் அகத்திய முனிவர், இரு பக்கமும் நந்தியின் கதை சிற்பங்களும் உள்ளன. வளைவை தாண்டி உள்ளே நுழைந்ததும் 20 அடி உயரத்தில் நந்தி சிலையும், அதன் முன்பாக பிரம்மாண்டமான சிவன் பார்வதி சிலையும் கண்களை கொள்ளை கொள்கிறது. அதன் பின்புறம் ஆதியோகியின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைக்கு அருகில் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் சிற்பங்கள் உள்ளன. மலைக்கோவிலுக்கு செல்லும் பாதையில் கோசாலை இருக்கிறது. அங்கே கிருஷ்ணர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 4 மணி அளவில் இங்கே கோ பூஜை நடைபெறுகிறது. சற்று தள்ளி ஒரு சிறிய பாறையின் மீது லிங்கம் ஒன்று இருக்கிறது. இங்கு விளக்கேற்றும் இடம் என்ற பதாகையின் கீழ் பக்தர்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். விளக்கேற்றி விட்டு படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு படிக்கட்டிலும் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள படிக்கட்டுகளின் எண்ணிக்கை 108 ஆகும். சில படிக்கட்டுகள் ஏறியவுடன் 5 நிலை கொண்ட ராஜகோபுரத்திற்குள் நுழைகிறோம். அங்குள்ள சுவரில் கல்வெட்டு ஆதாரம் பொறிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று மேலே சென்றவுடன் மலை குன்றுகள் நன்றாக தெரிகின்றன. இந்த இடத்தில் ஏழுமலையானை நினைவுபடுத்தும் விதமாக 7 அடி பெருமாள் அனந்த சயன கோலத்தில் அற்புதமாக காட்சி தருகிறார். உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்டவாசன் தோற்றம் கண்களை விட்டு அகல மறுக்கிறது. இங்கு ஆஞ்சநேயருக்கும் ராமானுஜருக்கும் சிலை இருக்கின்றன. மலைக்குன்றுக்கு அடியில் பெருமாள் வீற்றிருப்பது பரவசத்தை உண்டாக்குகிறது. மேலே ஒரு பக்கம் லக்ஷ்மி நாராயணரும் மறுபக்கம் லக்ஷ்மி நரசிம்மர் கதை சிற்பமாக இருப்பது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கு அனந்த சயன பெருமாளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இன்னும் சில படிக்கட்டுகள் மீது ஏறி சென்றால் மிகப்பெரிய மண்டபத்தில் கருவறை அமைந்துள்ளது. மூலவருக்கு முன்பாக இரு பக்கமும் ராஜ கணபதியும் மற்றொரு பக்கம் பாலமுருகனும் வீற்றிருக்கிறார்கள். மூலவர் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி நிலையில் அருள்கிறார். இவருக்கு தினமும் காலையில் பாலபிஷேகம் நடைபெறுகிறது. அப்போது இவருக்கு அருகில் சிறிய அளவில் இருக்கும் பழமை வாய்ந்த சிவகாமி அம்மன் சிலைக்கு பாலபிஷேகம் செய்யப்படுகின்றது. அகத்திய முனிவர் வழிபட்டதால் இங்குள்ள மூலவருக்கு அகத்தீஸ்வரர் என்ற பெயர். கருவறைக்கு எதிர்ப்புறம் நந்திய பெருமான் உள்ளார். மூலவருக்கு நந்திய பெருமானுக்கும் இடையில் வெள்ளையில் ஆன அட்சய பாத்திரம் ஒன்று உள்ளது. நம் மனதில் நினைத்ததை வேண்டி அந்த அட்சய பாத்திரத்தில் காணிக்கையாக செலுத்த காரியம் விரைவில் கைகூடும் என்று பக்தர்கள் நம்பிக்கை.
கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். தவிர காலபைரவரும் உள்ளார். இவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் வேள்வி நடத்தப்படுகிறது. காலபைரவருக்கு அருகில் நவக்கிரகங்களை அனைவரும் தம்பதியராக காட்சியளிக்கின்றனர். அதன் அருகில் பாதாள விநாயகர் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயம் பௌர்ணமி தோறும் மலையைச் சுற்றியுள்ள 2.5 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் நடக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று மூலவருக்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மலைக்கோவிலில் உள்ள கொப்பரையில் அர்த்தநாதீஸ்வரர் கீழிருந்து காட்சியளிக்க மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் தொடர்ந்து 5 நாட்கள் எரியும். இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம்: திண்டிவனத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அனந்தமங்கலம் சிற்றூர்.